யாழ்ப்பாணம் மண்டைதீவு ஆறாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் சூரிச் கொலண்டைனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆனந்த நடராஜா ஜெயந்தன் அவர்கள் ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் ஆனந்த நடராஜா சிவசோதி தம்பதிகளின் அன்பு மகனும், சிவம் கமலாதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவாஜினி அவர்களின் அன்பு கணவரும், விதுஜன் ஜானவி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வசந்தரூபன் மோகன், தயாளன் தயா, சுதர்சன் சுதா, முகுந்தன் திலீபன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ஷியாமினி சியாழினி சிவரஞ்சினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.